ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி தொடர இந்திய அணி மிஸ் பண்ண மாட்டாங்க. பாகிஸ்தான் அணியில் ஒரு அணியே கிடையாதுங்க. இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி தொடரில் பாகிஸ்தானை இந்திய அணி ஒன் சைடாக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தொடங்க போகிற சாம்பியன் டிராஃபி குறித்து ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காருங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணி பவுலிங் பயிற்சியாளர் மார்னி மார்க்கல். அது மட்டும் இல்லாமல் இதுதான் எங்களோட பிளானுங்க, இதுதான் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி தொடங்குது. முதல் போட்டியை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வாசஸ் நியூசிலாந்து. நாளைக்கு நம்மளும் பங்களாதேஷும் மோதுறோம். அது போட்டிகள் குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணியாக இருக்காங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாங்கள் வந்தது இந்த போட்டியை ஜெயிக்க தான். எங்களோட போட்டியை, எங்களோட மைண்ட் செட் எல்லாமே 5 போட்டி மட்டும்தான். லீக்ல 3, செமி ஃபைனல், இந்த 5 போட்டி நாங்கள் வெற்றி பெறணும் தான் வந்தோம். இது ஒன்றுத்துக்கு கூட தோக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்திருக்கோம். கண்டிப்பாக எங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான டீமாக இருக்காங்க. போலிங், ஃபீல்டிங், பேட்டிங் சொல்லிட்டு இந்திய அணிக்கு போலிங் பயிற்சியாளராக இருக்குது எனக்கு பர்சனலாக ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக பாகிஸ்தான் நான் போலிங் கோச்சாக இருந்திருக்கேன், அதனால் அவங்களோட நுணுக்கம் எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் ஆகாதுங்க, கோப்பையை இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னி மார்க்கல் செமையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. ஆனால் பேசுனதில் ஒன்று கரெக்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய அணிக்கு வரத்துக்கு முன்னே போலிங் கோச்சா, அதுக்கு முன்னே அவர் பாகிஸ்தானுக்கு தான் இருந்திருந்தார். அப்போது பாகிஸ்தானோட போலிங், அவங்களோட ரூம் கண்டிஷன், அவங்களோட அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிளியராக பார்த்தீங்கன்னா மார்னிங் மார்க்கலுக்கு தெரியும். அவர் இருக்கிறது இது ஒரு அட்வான்டேஜ். அதனால் கண்டிப்பாக ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு போலிங் கோச் நம்மளுக்கு கிடச்சிருக்காருங்க. கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி நம்ம நாட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வரும்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்கிறாரு. இன்னும் வேறு என்னங்க வேணும்? அந்த அளவுக்கு இந்திய அணி செம்ம கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. விடக்கூடாதுங்க. போன வாட்டி சாம்பியன் டிராஃபி ஃபைனலில் நம்ம பாகிஸ்தான் கிட்ட தோத்தோம். இது வந்து முதல் முதல்ல சாம்பியன் டிராஃபியில் அப்போ தான் தோத்தோம் பாகிஸ்தான் கிட்ட. இது வந்து மறக்க முடியாது நம்மளுக்கு. ஏன்னா நம்ம எப்பவுமே ஃபைனல் செமிலாம் போயிடுவோம். தோத்தா செமி ஃபைனலில் தோற்றுருவோம், இல்லை ஃபைனலில் தோற்றுருவோம். அந்த மாதிரி நிறைய எல்லா ஐசிசியும் ட்ராஃபி இது மாதிரி தான் நம்ம தோற்றுருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் போனாட்டி அதுவும் இல்லாமல் 2023 வேர்ல்டு கப்லேயும் ஆஸ்திரேலியா கிட்ட ஃபைனலில் விட்டோம். அதனால் நம்ம நிறைய இந்த ஃபைனல் செமியில் விட்டுருக்கோம். இந்த வாட்டி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. அடித்தா கப்பு தான், அந்த மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குங்க இந்தியா அடிக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான டீம். இந்த டீம் அடிக்க சான்ஸ் இருக்குதுப்பா. இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியாவில் வேறு முக்கிய வீரர்களாக இல்லை, அதெல்லாம் இந்திய அணிக்கு பயங்கர அட்வான்டேஜ். ஏன்னா எப்படியும் ஆஸ்திரேலியா செமியில் ஃபைனல் நம்மளுக்கு வந்து ஒரு தலைவலியாக நிற்பாங்க. அந்த டைமில் நமக்கு இவங்க இல்லாதது ஒரு அட்வான்டேஜுங்க. கண்டிப்பாக கோப்பையை வெல்றதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல சான்ஸ். இதோட வேறு எந்த சான்ஸ் கிடைக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதுக்கு முன்னே இந்த பாகிஸ்தான் அடிக்கணுங்க. இந்த பாபர் அசாம், ரிஸ்வான், அப்புறம் முன்னாள் வீரர் அஃப்ரிடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி நான் கோப்பையை நாங்களே தான் மீண்டும் அடிப்போம். அது இல்லாமல் பாகிஸ்தானை இந்தியாவை வீழ்த்துவோம், பாகிஸ்தான் தான் ஜெயிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க பத்திரிகையாளர் சந்திப்பில்.
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்களோட ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா பாகிஸ்தான் வர 23 சண்டே ஸ்பெஷலாக தொடங்க போகுது. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமலில் சொல்லுங்கள். யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் மறக்காமல் கமலில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.